மடையா தண்டை சோறு. நீ கட்ட கட்டுக்கு ரெண்டு பொண்டாட்டியா வச்சிருக்கிறது ஒண்ணு, கட்டி இருக்கிறது ஒண்ணு. வட்டி மாத்திரம் கட்டிட்டு வர்றியா? எப்படா முதல்ல அடிக்க போற மடையா? வர்றா பாரா ரங்க, அவனை பார்த்து நீங்களா தெரிஞ்சுக்கிறேன்டா. அவனும் தாண்டா உன்ன மாதிரியே ஜமீன்ல வேலை பாக்குறவன். உழைச்சு உழைச்சு சம்பாரிச்சு ஜமீன்ல எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கான் தெரியுமா? எனக்கு போய் 2 பாக்கெட் சார்மினார் வாங்கிட்டு வா. கணக்கு புள்ள நான் தம் அடிக்கணும். நீ அதே வா போடா.
முத்தையா, அந்த மூட்டையெல்லாம் இறக்கி வை. யோ ராமசாமி, நீ இங்கேயா இருக்க? போய் ஜமீன்தார் உன் மேல ரொம்ப கோபமா இருக்காரு.
ஆமா, பெரிய ஜமீனு. அந்த காலத்துல அரட்டாயிரம் போட்டுக்கிட்டு ஜவு மிட்டாய் சாப்பிட்ட காலத்துல இருந்தே தெரியாம.
மாமோ, ஜமீன்தார் வர்றார்.
அவன் கடக்கா பொம்பளை பொறிக்கு. அண்ணா ஜமீன் அண்ணா, வாங்க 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 பரம்பரை, வாங்க பரம்பரை, வாங்க பரம்பரை, பரம்பரை பரம்பரை பரம்பரை.
ஏன் புலம்புற?
ஐயா, நீங்க இப்படி ஏறி வருவீங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. சொல்லி அனுப்பிச்சிருந்தா நானே வந்திருப்பேன் முன்கூட்டி.
அட அது இருக்கட்டும் ஐயா, இவன் ஏன் சும்மா நிக்கிறான்? வேலையெல்லாம் ஒழுங்கா செய்யறானா?
இவரை மாதிரி யாருமே வேலை பண்ண முடியாது.
வாங்குற கூலிக்கு வஞ்சகம் இல்லாம வேலை செய்யறேன்னு சொல்லுங்க மாமோ.
சிங்காரம், கூலிக்கார பையங்களெல்லாம் எவ்வளவு திமிரா பேச கத்துக்கிட்டா பார்த்தியா?
ஆமா ஆமா, களி முத்தி போச்சு.
இல்ல, காலம் மாறி போச்சு.
என்னடா சொன்ன?
முதலாளி முதலாளி, இவன் அரியா பையன், சின்ன பையன், தப்பு பண்ணிட்டான். போடா போய் வேலையை பாடுறான்.
அயோக்கிய பையன்.
அவன் தான் ஏற்கனவே ஏறி வர்றான் குதிரை மேல. அவங்கிட்ட ஏட்டா போடா போய் வேலையை பாடுறான். முதலாளி
ஐயா சாமி, கிளியூர் ரத்னா வீட்டுக்கு ஒரு 100 மூட்டை சம்பாதனை அனுப்பிச்சிரு.
நெல்லா? அது வந்து நம்ம வீட்டுக்குன்னு தனியா ஒதுக்குறதாச்சுங்களே.
அதுவும் வீடுதான் ஐயா.
யோ, நீ பேசலையா, குதிரை பேசுது.
ஐயா சாமி
அனுப்பிச்சிடணுங்க. ஆனா அதை எந்த கணக்குல எழுதுறது?
அம்மன் கோயில் காணிக்கன்னு எழுதி வைப்போம்.
எழுதி வை.
ஆகட்டும் ஆகட்டும்.
சிங்காரம் பாபலாம்.
என்னையா அது அக்கிரமமா இருக்குது? வெப்பாட்டி வீட்டுக்கு அனுப்புற நெல்ல அம்பாள் சன்னிதானத்துக்கான். இப்படி எல்லாம் கணக்கு எழுதுனா நாளைக்கே கைவிரல் இப்படி ஆயிடும். ஐயோ ஐயோ.
தர்மராஜா மாதிரி இருந்தார் பெரிய ஜமீன்தார். அவர் பேரை கெடுக்க வந்திருக்கான். எனக்கு வந்த கோபத்துல குதிரையில இருந்து அவனை உருட்டி இருப்பேன். என் தம்பியோட படிப்பு கெட்டு போயிடுமேன்னு சும்மா விட்டேன். மாமா, எனக்கு ஒரு 10 ரூபா பணம் கொடுங்க, நான் கிளியூருக்கு போய் என் தம்பிக்கு பேனா வாங்கிட்டு வரேன்.
கிளியூரா போற? புடி 10 ரூபா. அப்படியே 100 மூட்டை நெல்ல அந்த கிளியூர் ரத்னா வீட்டுல இறக்கிடு. சரி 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 சரி, நீ பேனா வாங்கி கொடு, நெல்லு விஷயம் நான் பாத்துக்கிறேன். அம்பாள் சன்னிதானத்துக்கு தர்மம், தர்மமா அது கருமம்.
ஏய், கண்ணு தெரியல, அறிவு இல்ல, மூளை இல்ல, தனியா வர்ற பொண்ணுகிட்ட பம்பா பண்ற, உன்னை என்ன பண்ற பாரு.
கண்ணாடி போட்டுக்க, பள்ளிக்கூடத்துக்கு போ, வெண்டைக்காய் தின்னு செஞ்சு காமி பார்க்கலாம். அடி அடிக்க அடிக்க வர்ற, அடிக்க அடிக்க.
எங்க போயிடுவ? இந்த தங்கத்துக்கிட்ட வந்துதான் தீரணும்.
கமலா, நீ வந்து ரொம்ப நேரமாச்சே, வீட்டுக்கு போல? இன்னைக்கு கோயிலுக்கு போலியா?
தெய்வத்தை வழியிலேயே கண்டிட்ட பிறகு கோவிலுக்கு எதுக்கு?
இந்த விஷயத்துல பெண்களை மிஞ்சவே முடியாது. ஏன் கமலா?
காலை வடிச்சு கூப்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும்.
காலை ஒடிக்கிறதா? நீ என்ன சொல்ற?
ஏன் கமலான்னு கூப்பிடுறதுல ஏன் அவட காலை வடிச்சுட்டா?
காலை ஒடிச்சுட்டா என் கமலா?
ஏய், நில்லு நில்லு நில்லு. என் கமலான்னு அவர் ஆசையா கூப்பிடுறாரு, எங்கம்மா ஓட பாக்குற?
நான் கோவிலுக்கு போனோம்.
ஆமா, எப்ப டும் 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 கோவிலே நடத்துறதா முடிவு பண்ணிட்டீங்களா?
போ தங்கம்.
என்ன தம்பி, இதுதான் பட்டணத்து படிப்பா?
வந்து வந்து அண்ணன் கிட்ட சொல்லிடாதீங்க.
அண்ணன் பெரிய அண்ணன்.
தம்பி, என்ன வத்தி வைக்கிறா வாயாடி?
இந்தா, சும்மா நிறுத்து.
இவ என்ன தெரியுமா செஞ்சா? நான் சந்தையில இருந்து வந்துகிட்டு இருந்தேன். புல்லு கட்டோட நேரா என் முன்னால வந்து,
ஏய், பொய் சொன்ன வாக்கி போஜனம் கிடைக்காது.
நீ புல்லு கட்டோட வந்தது பொய்யா?
நீ தானே வழி மறிச்சு வம்பு பண்ண.
பல்ல உடைச்சு விடுவேன் தம்பி. ஐயோ,
என்னையா ஏழு கொட்டிடுச்சா?
என்னண்ணே உனக்காக வாங்கிட்டு வந்த பேனாவை காணோம்டா.
பத்தியா, பொய் சொன்னதுக்கு கை மேல பலன் கிடைச்சிருச்சு.
4000 ரூபாடா, 4000 ரூபா. நான் என்ன செய்வேன் 4000 ரூபாய்?
விடுங்கண்ணே, வேற வாங்கிட்டா போச்சு.
போய் தொலை. இந்த தம்பி பேனா.
திருடிட்டான் திருடிட்டான்.
சுமாரியா, ஒரு பேனாவை பத்திரப்படுத்த துப்பு இல்ல, சவுடால ஒண்ணும் குறைச்சில்ல,
என்ன சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
செம்பத்துல ஒண்ணும் குறைச்சில்லன்னு சொன்னேன்.
எனக்கு வர்ற கோபத்துக்கு ஒண்ணு அப்படியே அடிச்சு.
நல்லா அடிச்சு துவைச்சு காயப்போடு. கொடியா சொத்து முட்டையா? ஏன் கொடியா கொடியா?
தங்கா, தங்கா, நீயா?
நானே தான், நீதான்னு எனக்கு நல்லா தெரியும்.
எப்படி எப்படி?
இப்படி குருட்டு குதிரையை வச்சுட்டு இருக்கிற முரட்டாளு நீ இல்லாம வேற யாரா இருக்க முடியும்?
என் குதிரைய குருடுன்னு சொல்ற?
குதிரை குருடு இல்லையா? அப்ப நீதான் குருடு. ராஜா வெட்டு குதிரையா இருந்தாலும் கண்ட இடத்துல மேய போனா கோலை வெட்டிடுவாங்க. ஆமா,
87 97 8 64 8 64 87 87 97.
என்ன மாமா உதைக்குதா?
உன் வேலையை பார்த்துட்டு போடா.
பாத்துக்கிட்டு தானே இருக்க நீங்க படுற அவஸ்தைய.
எங்கேயோ சிக்குது.
அது நல்ல கணக்கா இருந்தா சரியா இருக்கும். நாகநாதன் கணக்கு இல்ல.
ஐயா கணக்கு பிள்ளையா,
என்னடா
ஜமீன்தார் ஐயா கிளியூர் போறாராம், நீங்களும் கூட போகணுமா? தயாராயிருங்க.
போடா, கூடவே ஒருத்தர் இருக்கான ஜொய் சொக் சால்ரா சிங்காரா, அவனை போக சொல்றா.
கால்ரா தாளத்தை தப்பா போட்டுட்டு கால் உடைஞ்சு கிடக்கலாம். நீங்க தான் போகணும். நல்ல வேலை உங்களுக்கு.
ஏன்டா அவன் ஜமீன்தாரா கண்ட சிரிக்குங்க வீட்டுக்கு உள்ள போயிடுறா, நான் வெளியே காவல் நிக்கணும்.
நான் வரமாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? டேய் ஐயா வரமாட்டேன்னு சொன்னாரு.
ஏன் கத்துற ஏன் கத்துற? இதெல்லாம் எதுக்காக தெரியுமா?
ஜான் வயிற்றுக்காக.
இல்லடா, அவன் நிலத்தை பார்க்க போறேன் நிலத்தை பார்க்க போறேன்னு அந்த ஊருக்குள்ள அவன் பண்ற அக்கிரமம் ஆண்டவனுக்கே அடுக்குமா?
ஜமீன்தார் வர்றான், ஜமீன்தார் வர்றான்.
ஆண்டவனோட மறுபிறவி ஆச்சே நம்ம ஜமீன்தார் ஐயா. கிளியூர் எங்க, சோலையூர் எங்க, 50 கல் இருக்கும். நேரடியா போய் பணத்தை பட்டுவாடா பண்றாருன்னு சொன்னா அவரை போல ஒரு தெய்வமான நீ. ரங்கா கிடங்கு சாவி பத்திரம் வர நெல்லு மூட்டையெல்லாம் கடற்கரை.
ஊருக்கு உதவி செய்யறதாக கனவு கண்டுகிட்டு வேலையில கோட்டை விட்டுறாத, ஜாக்கிரதை.
புரியுதா? நீங்க வாங்க. உங்களுக்கு நல்ல வழியா பிடிக்காதா? இந்த பாதை கிளியூருக்கு போகாதுங்க.
அது முன்னாலே சொல்லக்கூடாதா?
இப்பதான் என்ன குதிரையை திருப்பிக்குவான். வா வா.
ஐயா ஐயா சாமி, நீ இப்படியே திரும்பி திரும்பி போ.
ஐயோ, இந்த நிலைமையில உங்களை விட்டுட்டா?
ஐயா பயமா இருக்கா?
அதுக்கு இல்லைங்க, இவ்வளவு பெரிய காட்டுல உங்களை தனியா விட்டுட்டு போறதுன்னா பயம்.
அட நீ போய்யா
ஐயோ, கணக்கு பிள்ளைக்கு இது மரியாதை இல்லைங்க.
போ.
ஓ
தங்கம்,
ஐயோ, விடு என்ன, அட பாவி, விடு. ஐயோ
அத பார், இனிமே நீ பாத்துக்கோ.
ஐயோ ஐயோ, விடு, அட பாவி, விடு என்ன. ஐயோ ஐயோ.
பொம்பளை பொறுக்கி பயல யாருக்கிட்ட வர?
கமலா, கொற்ற மழையில ராத்திரி நேரத்துல எங்க வந்த?
நாளைக்கு நானும் உங்க கூட பட்டணத்துக்கு வர போறேன்.
என்னது, முடியாது கமலா, முடியாது.
அப்படியெல்லாம் நான் இங்கிருந்து போக போறதில்ல.
ரொம்ப நல்ல முடிவு கமலா, நல்ல முடிவு. ஊர்ல பெரிய குடும்பம் ஜமீன்தார் குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்து ஒரு பொண்ணு ஒருத்தன் கூட ஓடி போயிட்டாங்கிற கெட்ட பேரை சம்பாரிச்சு கொடுக்க எவ்வளவு சுலபமா துணிஞ்சிட்டேன்.
துரை,
கமலா, குடும்ப அந்தஸ்துக்கு குந்தகம் வராம நீ நடந்துக்கணும். வளர்த்த அண்ணனுக்கு கடமை தவறாத தம்பியா நான் நடந்துக்கணும்.
என்ன சொல்றீங்க?
என் தம்பிக்கு உங்க கமலாவை கொடுங்கன்னு எங்க அண்ணன் வந்து பொண்ணு கேட்கிற அளவுக்கு பணபலத்துல உயர முடியாட்டாலும் படிப்புலையும் உத்தியோகத்திலையுமாவது நான் உயர வேணாமா? கமலா, காதலிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு உரிமை இருக்கும் அந்த அளவுக்கு கடமையை செய்யணுங்கிற உணர்வு வேணும். நீயும் நானும் கணவனும் மனைவியுமா ஆகணுங்கிற விதி இருந்தா அதை மாத்த எந்த சக்தியால முடியாது. இடையில எவ்வளவு பெரிய இடைஞ்சல் ஏற்பட்டாலும் அதை சமாளிக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் தைரியமும் உனக்கு வேணும்.
துரை, உங்க எண்ணப்படியே நடக்கிறேன். உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருப்பேன்.
கமலா,
சீக்கிரமா படிச்சுட்டு
சீக்கிரமா உத்தியோகம் பார்த்து
சீக்கிரமா ஊருக்கு வந்து
சீக்கிரமா உன் கழுத்துல தாலிய கட்டுறேன். இப்போ சீக்கிரமா
நான் இங்கிருந்து போகணும், அவ்வளவுதானே?
வாப்பா துரை, உன்னை வழியனுப்பதான் வந்திருக்கேன். நல்லா படிச்சு ஊருக்கும் உங்க அண்ணனுக்கும் நல்ல பேரு வாங்கி கொடு.
நீ பெரிய படிப்பு படிச்சுட்டு பெரிய உத்தியோகம் பார்க்க போறவன், நான் படிக்காதவன் என் காலில் விழுவுறியடா.
அண்ணே, நீங்க எனக்கு கூட பிறந்தவர் மட்டுமில்லை, எல்லாமே நீங்களா இருந்து என்னை உருவாக்கி இருக்கீங்க. உங்க ஆசீர்வாதம் மேலும் மேலும் எனக்கு துணையா இருக்கும்.
நல்லா படிச்சுட்டு பெரிய ஆளா திரும்பி வரணும். போயிட்டு வா. நேரமா புறப்படு புறப்படு. தம்பி, பணத்தை பத்தி கவலைப்படாத. வார வாரம் எண்ணெய் தேய்ச்சி முழுவு. பணம் நான் மாசம் மாசம் அனுப்பிச்சிடுறேன். ராத்திரில கண்ணு முழிக்காத, எண்ணெய் தேய்ச்சி முழுவ மறந்துடாத. போயிட்டு வரியா? ஆமா. கடலை உருண்டை கடலை உருண்டை வழியில சாப்பிட்டுக்கிட்டே போ. ஜாக்கிரதையா படிப்பா. ஏதோ லெட்டர் போடு, மறந்துடாதுப்பா. எப்படி அவனை விட்டுட்டு போறது? எனக்கு போறதுக்கே மனசுல தம்பி. போயிட்டு வர்றீங்க, ஜாக்கிரதை. போனோன்னு லெட்டர் போடணும், மறந்துடக்கூடாது. மறந்துடாதே.
எங்க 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 கடத்து வீட்டுல நிறைய போலீஸ் வந்திருக்கு, உன்னை தேடிட்டு இருக்காங்க.
என்ன மாமா, நான் கேள்விப்பட்டதால உண்மைதானா? இது எப்படி நடந்தது?
நாம கேட்க வேண்டியத அவன் கேட்கிறான், முந்திக்கிறான்.
ஐயா, இது யார் செஞ்ச வேலை?
அதைத்தான் நான் உன்ன கேட்கிறேன், யார் செஞ்சாங்க?
எனக்கு ஒண்ணு தெரியாதுங்க.
100 மூட்டை திருடி வித்து போட்டு ஒண்ணும் தெரியாதுங்கிறான்.
100 மூட்டை நான் திருடி விட்டேனா? ரங்கா?
ரங்கா, கிடங்கு உன்னுடைய பொறுப்புல தானே இருந்தது?
ஆமாங்க.
கிடங்கு சாவி உன்கிட்ட தானே இருந்தது?
ஆமாங்க.
கணக்குல நீங்க ரங்கங்கிட்ட சாவி கொடுக்கும் போது கிடங்குல எத்தனை மூட்டை இருந்தது?
ஐயா ஐயா, நான் எண்ணி பார்க்கும்போது 200 வந்துச்சுங்க. இப்போ 100 தாங்க வருது.
100 மூட்டையா? ஐயா, இத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க.
சார், எப்படி எல்லாம் கேட்டா அவன் சொல்ல மாட்டான்.
ஜமீன்தார் ஐயா,
ஏன் சத்தம் போடுற? நீ மூட்டை திருடனுக்கு சாட்சி இருக்கு. ஏன் முனியா ஐயாட்ட சொல்றான்.
ஐயா, நேத்து மத்தியானம் நம்ம பெரிய வாய்க்கா பக்கத்துல ரெங்க ஒரு வளர்ந்த ஆளுகிட்ட பணத்தை எண்ணி எண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க.
முனியா, ரங்கா நீ சொல்லு.
நேத்து ராத்திரி 11 மணி இருக்குங்க. ரெண்டு வண்டி நிறைய நெல்லுங்களை ஏத்திக்கிட்டு ரெங்க தனியா போய்கிட்டு இருந்தான். டேய் சங்கிலி, சொல்லேன்டா.
ஆமாங்க ஐயா, நானும் பார்த்தேங்க.
டேய் சங்கிலி, டேய் முனியா, ஏன்டா அப்படி போய் சொல்றீங்க? ஜமீன்தார் உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுத்தானா? ஐயா ஐயா, சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா மேல ஆணையா சொல்றேன், இத பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாது.
பெரிய ஹரிச்சந்திர மகன் இன்ஸ்பெக்டர், இவங்க அம்மா ஒரு திருடி. அந்த திருடி சிறுக்கி பெத்த பிள்ளைதானே இவன்.
ரங்கா,
நம்பிக்கை துரோகி, அரசாங்க விரோதி, பயங்கரவாதி, தனது பொறுப்பிருந்த தானியங்களை கடத்திய நம்பிக்கை துரோகி, கடமையை செய்ய வந்த போலீஸ் அதிகாரியை தாக்கிய அரசாங்க விரோதி, ஜமீன்தார் நாகநாதன் அவர்களை கொலை செய்ய முயன்ற பயங்கரவாதி, இத்தனை கொடிய குற்றங்களையும் ரங்கன்தான் செய்திருக்கிறான் என்பதை தக்க ஆதாரங்களோடும் சாட்சியங்களோடும் நிரூபித்திருக்கிறேன். ரங்கனை போன்றவர்களை நாட்டிலே வளரவிட்டால் அமைதி குலைந்து, ஒழுக்கம் சிதைந்து, சமுதாயம் சீரழிந்துவிடும். எனவே கனம் கோட்டார் அவர்கள் குற்றவாளிக்கு உயர்ந்தபட்ச தண்டனை அளிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வழக்கை பத்தி நீ ஏதாவது சொல்ல விரும்புறியா?
ஐயா, நான் படிக்காதவன். ஆனா பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாதுன்னு சின்ன பிள்ளையில என் தம்பி படிப்பான், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
அதேபடி நான் நடந்துகிட்டு தான் இருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து ஒரு தடவை கூட பொய் சொன்னது கிடையாதுங்க. விளையாட்டு கூட திருடினது கிடையாது. நான் சொல்றதெல்லாம் உண்மைங்க, நான் சொல்றதெல்லாம் உண்மை. ஆனா சத்தியத்தை சொல்றதா இருந்தாலும் சாட்சி வச்சுக்கிட்டு தான் சொல்லணுங்கிற உண்மையை நான் இங்க வந்து தானுங்க தெரிஞ்சுக்கிட்டேன். இதோ இங்க இருக்கிறவங்க எல்லாம் சாட்சி சொல்ல கூண்டுல ஏந்தப்பா சத்தியம் தான் சொல்றேன் சத்தியம் தான் சொல்றேன்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட சத்தியமே சொல்லலைங்க ஐயா, சத்தியமே சொல்லலை. எறும்பு கூட தனக்கு ஆபத்து வரும்போது கடிக்குது இல்லைங்களா, அதே மாதிரி தானுங்க நானும் செஞ்சேன். அது தப்புன்னா நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன் ஐயா. என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்கிறேன். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இருதரப்பு வாதங்களை கொண்டும் சந்தர்ப்ப சாட்சியங்களை வைத்தும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் ரங்கனை குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கிறேன். எனவே குற்றவாளிக்கு இபிகோ 409 செக்ஷன் படி 18 மாதம் கடுங்காவல் தண்டனையும், இபிகோ 353வது செக்ஷன் படி 6 மாதம் கடுங்காவல் தண்டனையும் விதிக்கிறேன். ஏக காலத்தில் தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று உத்தரவிடுகிறேன்.
மாமா
பாத்தியா ரங்கா, பாத்தியா, பிரமாதமா பீத்திக்கிட்டியே. நியாயம் தர்மம் சத்தியம்னு அதெல்லாம் பேசலாமே தவிர வாழ்க்கையில கடைப்பிடிச்சா கடைசியில முடிவுதான். கால நேரத்தை அனுசரிச்சு வளைஞ்சு கொடுத்து போகலன்னா இந்த காலத்துல பொழைக்கவே முடியாது. ரங்கா, பணக்காரங்கிட்ட மாத்திரம் மோதக்கூடாதா. அவன் மனசு வச்சான் இந்த உலகத்துல அவனால ஜெயிக்க முடியாது, எதுவுமே கிடையாது.
இருக்கு மாமா, இருக்கு. எல்லாத்துக்கும் மேல தெய்வம்னு ஒண்ணு இருக்கு, நியாயம்னு ஒண்ணு இருக்கு.
அட போடா, பெருசா நியாயத்தை கண்டுட்ட. அநியாயத்தை எதிர்த்து அன்னைக்கு களத்து மேட்ல சண்டை போட்டியே, எங்க கொண்டு விட்டுருக்கு பாத்தியா உன்ன?
மாமா, அரச அன்னைக்கே கொல்வான், தெய்வம் நின்னுதான் கொல்லுன்னு எங்க அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க.
ஆமா, தெய்வம் நின்னு கொல்லுச்சு. இப்பெல்லாம் அநியாயக்காரன் பக்கத்துல தான்டா தெய்வமே இருக்குது. ரங்கா, கொஞ்சம் கூட யோசிக்காம அவசரப்பட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணி உள்ள வந்துட்டியே. உன்னையே நம்பி இருக்கிற உன் தம்பி கதி என்ன ஆகும்னு யோசிச்சியா?
அதை பத்தி பேசுறதுக்காக தான் உங்களை பார்க்கணும்னு நினைச்சேன். என்னுடைய சம்பள பணம் ஜமீன்தார் வீட்டுல நிறைய இருக்கு. அதை மொத்தமா நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. மாசம் மாசம் என் தம்பியோட படிப்புக்கு கொஞ்சம் கொஞ்சம் பணம் அனுப்புங்க. களத்து மேட்ல நடந்த தகராறோ நான் ஜெயிலுக்குள்ள இருக்கிறதோ என் தம்பிக்கு தெரிய வேண்டாம். வெளியுலகத்துல அனாதை ஆயிட்ட என் தம்பிக்கு இந்த சமயத்துல நீங்க தான் தாய் தகப்ப அண்ணன் எல்லாம். தெய்வமா இருக்கிற எங்க அம்மாவோட ஆசையும் என்னுடைய லட்சியமும் நிறைவேறணும்னா என் தம்பி நல்லபடியா படிக்கணும். அதுக்கு நீங்க தான் மாமா உதவி செய்யணும். மாமா சரின்னு சொல்லுங்க, மாமா சரின்னு சொல்லுங்க.
கவலைப்படாதரங்கா, உன் தம்பி துரைய நான் பாத்துக்கிறேன்.